மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வருக வருகவென
ஓங்கி உயர்ந்த கம்பத்தில் நம் தேசிய கொடி வெறும் கொடி மட்டுமல்ல.
கள்ளக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற 76வது ஆண்டு குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கலந்து கொண்டு கொடியேற்றி பள்ளி மாணவர்கள் மாணவிகள் நடன நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள், அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெற்று மிக அருமையாக நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 76வது குடியரசு தின விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்கள் மாணவிகள் நிறைய திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. நடன நிகழ்ச்சி, பேச்சு போட்டி. நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த 76வது குடியரசு தின விழாவை மிக பிரம்மாண்டமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அனைத்து அரசு அதிகாரிகளும் மிக அருமையாக நம்ம கள்ளக்குறிச்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது.